ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. முடி வளர்ச்சிக்கு உதவும் அந்த அற்புதமான பொருள் Flaxseeds. இது தமிழில் ஆளி விதைன்னு சொல்வாங்க. முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளி விதை ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்காது. ஒன்றா நாட்டு மருந்து கடைகளில் வாங்கணும், இல்லைன்னா ஹெல்த் ஃபுட் ஸ்டோர்ஸில் வாங்கணும். இப்போ அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சதுலேருந்து ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டில் எந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் போய் Flaxseeds வேணும்னு கேட்டிங்கன்னா உடனடியாக எடுத்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருச்சு. ஃப்ளாக்ஸீடுடைய முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோடைய high omega 3 fatty acid content தான். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்க்கு பல ஹேர் பெனிஃபிட்ஸ் உண்டு. ஹேர் ஃபாலை உடனடியாக தடுக்கும், ஹேரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், ஹேருக்கு நல்லா ஷைனும் கொடுக்கும். ஃப்ளாக்ஸீடில் வைட்டமின் பி சத்தும் நிறைய இருக்குது. இது ட்ரை ஹேருக்கு ஒரு அற்புதமான வீட்டு வைத்தியம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸை முடி வளர்ச்சிக்கு 2 வகையாக யூஸ் பண்ணலாம். ஒன்று எக்ஸ்டர்னலாக ஹேர் பேக், ஹேர் ஆயில்னு யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது உள்ளக்கு எடுத்துக்கிறது. பொடிச்ச ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஈஸியாக நம்ம டயட்டில் இன்க்ளூட் பண்ணலாம். டாக்டர்ஸ் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பொடிச்சு யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஃப்ளாக்ஸ் சீட்ஸை நம்ம மிக்சியில் பொடிக்கும்போது அதோட ஹார்ட் அவுட்டர் கோட் உடையிறதால ஈஸியாக ஜீரணமாகும். அதனால் எப்பவும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பொடிச்சு யூஸ் பண்ணுங்க. ஃப்ளாக்ஸீடை பொடிக்கிறது ரொம்ப ஈஸி. தேவையான அளவு ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஒரு தட்டத்தில் எடுத்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் பொடிச்சுக்குங்க. நல்லா சன்னமாக பொடிச்சதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி தினமும் யூஸ் பண்ணுங்க. 1 டீஸ்பூன் ஃப்ளாக்ஸீட் பொடியை 1 கப் தண்ணீர்லேயோ அல்லது 1 கப் மோர்லேயோ சேர்த்து குடிக்கலாம். ஃப்ளாக்ஸீட் தோசை கூட செய்யலாம். ஃப்ளாக்ஸீட் தோசை செய்யறதுக்கு தோசை சுடுறப்ப மேலே ஃப்ளாக்ஸீட் பொடி தூவுங்க. தேவையான அளவுக்கு பொடியாக அரிஞ்ச வெங்காயம், அப்புறம் குருமிளகும் உப்பும் சேருங்க. சேர்த்து திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா அருமையான ஃப்ளாக்ஸீட் தோசை தயார். சாப்பிட்றவங்களுக்கு ஃப்ளாக்ஸீட் சேர்த்துருக்கிறதே தெரியாது. தேங்காய் சட்னி கூட சேர்த்து பரிமாறுங்க. கடைசியாக ஃப்ளாக்ஸீட் ஸ்மூத்தி கூட செய்யலாம். ஃப்ளாக்ஸீட் ஸ்மூத்தி செய்யறதுக்கு 1 கப் பால் கூட 1 டீஸ்பூன் பொடிச்ச ஃப்ளாக்ஸீட் சேருங்க. கூட தேவையான அளவு பேரிச்சம்பழம் சேர்த்து அடிச்சிங்கன்னா அருமையான சத்தான ஃப்ளாக்ஸீட் ஸ்மூத்தி தயார். ஃப்ளாக்ஸீடில் ஃபைபர் சத்து அதிகம். அதனால் ஓவர் கன்சியூம் பண்ண நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஃப்ளாக்ஸீடை ஓவர் கன்சியூம் பண்ணும்போது வயிற்று வலி, வயிற்றுல போகிறது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஃப்ளாக்ஸீட்ஸை ஓவர் கன்சியூம் பண்ணவே பண்ணாதீங்க. அப்புறம் அரை டீஸ்பூன்லேருந்து ஆரம்பிங்க. உங்கள் உடம்புக்கு ஒத்துட்டதுக்கப்புறம் மெதுவாக டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
Flaxseed hair pack பண்ணுறதுக்கு முதல்ல flaxseed gel பண்ணணும். Flaxseed gel பண்ணுறதுக்கு 1/4 கப் ஃப்ளாக்ஸீட்ஸை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட 2 கப் தண்ணி சேருங்க. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது அடிக்கடி தொலாவி கொடுங்க. இல்லைன்னா ஃப்ளாக்ஸீட்ஸ் கீழே போய் ஒட்டிக்கும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி லேசாக ஆற வச்சு ஒரு மஸ்லின் துணியில் ஊற்றி புழிஞ்சுக்கோங்க. அருமையான flaxseed gel உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ளாக்ஸீடை கொதிக்க வைக்கும்போது ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா flaxseed gel ரொம்ப கெட்டியாகி புளியறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் 5லேருந்து 6 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிக்கங்க. Flaxseed gel கூட உங்களுக்கு பிடிச்சமான எசென்ஷியல் ஆயில் சில சொட்டுக்கள் சேர்த்து யூஸ் பண்ணுங்க. ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஜெல்லை தலையேகமாக அப்ளை பண்ணி 1 மணி நேரம் கழித்து ஒரு மைல்ட் ஷாம்பு போட்டு அலசுங்க. இந்த ஹேர் பேக் ஒரு மிரக்கல் ஹேர் பேக். தொடர்ச்சியாக வாரம் 2 அல்லது 3 தடவை யூஸ் பண்ணிங்கன்னா முடி நல்லா அடர்த்தியாகும். அடுத்தது flaxseed oil. Flaxseed ஆயில்னு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் விற்கிறாங்க. இதை வாங்கி கொஞ்சமாக எடுத்து தலையேகமாக மசாஜ் பண்ணுங்க. அப்புறம் ஒரு கெட்டியான துண்டு எடுத்து சுடு தண்ணியில் முக்கி தலையில் கட்டிக்கங்க. இப்படி ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. 20 நிமிஷம் கழிச்சு ஒரு மைல்ட் ஷாம்பு போட்டு அலசுங்க. இந்த மெத்தடும் முடி நீளமாக அடர்த்தியாக வளரக்க ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.